Hello friends, welcome to nitheeshs_world. இன்றைக்கி பாருங்கள் கிளைமேட் எப்படி இருக்குன்னு. எங்கள் ஊரில் மழை வரும் ஆனால் வராது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. கிளைமேட்லாம் அப்படியே சேஞ்ச் ஆகிருக்கு. அதனால தான் சரி வெளியில் துணி காய வச்சோம். மறுபடியும் மழை வர மாதிரி மேகமூட்டமாகவே இருக்கா, சரி எடுத்துடலாம் துணியெல்லாம். கொஞ்சம் நம்ம அசந்து கண்ணை மூடுவோம், தபா தபா தபான்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிரும்.
அம்மா வர.
செம்ம மழை இல்லை?
ஆமா.
எப்படி மழை?
அம்மா வர.
செம்ம மழை. அதனால தான் பெட்டெல்லாம் கொஞ்சம் ஈரமாகவே இருந்தது. ஒரு மாதிரி லேசாக தான் மழை பெய்யுது, அதுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. வெயிலில் போட்டிருக்கோம், அதனால் வெளியிலே உட்காந்துட்டுருக்கோம். எப்படா மழை வரும், எப்படா வெயில் காயும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஒரு மாதிரி மேகமூட்டமாகவே இருக்குல்ல.
வருது.
குரங்கு வந்ததுல்ல, ரெண்டு குரங்கு நல்லா.
வந்து. அம்மா.
அம்மா இந்த மாமரம் இருக்கா, அதுக்காக வந்திருக்கு. அது என்னது?
அப்பா அப்பா.
அப்பா அம்மாவா அது? நித்யா எங்க? குட்டி பாப்பா எங்க?
இல்லையா?
இல்லையே. உனக்கு வாழ்த்தான அதிகண்டி. அப்பா அப்பா இதெல்லாம் காயட்டும் சரியா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பிரண்டெல்லாம் இப்படி வளர்ந்துருச்சு பாருங்கள். தனித்தனியாக எடுத்து வச்சேன் எல்லாத்துலேயும். இது தொகையில் அரைக்கணும் இனி. சளி இருமல் இருக்குது அப்படின்ட்டு இதை போட்டு
இது.
அது என்ன செய்யணும்? அது என்ன செய்யும்? பச்சி செய்வாங்கல்ல. ஆமாம், இதை கற்பூரவள்ளி போட்டு பச்சி செஞ்சால் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
நாகசூர.
நீ செய்கிறியா?
ஆ.
ஆ, என்ன செய்வ?
ஆ.
அப்படி அதுக்கு பேர் என்ன?
மத்தரா.
வெத்தலை இல்லடி, கற்பூரவள்ளி.
மகபலி.
ஆ, மிளகா பொடியா? கற்பூர வள்ளி.
ஒம்மகள. பள்ளி.
சரி. இப்போ லேசாக வெயில் அடிக்குதா, பார்ப்போம் எவ்வளோ நேரம் இப்படி இருக்குன்னு. சரியா? சளி பிடிச்சிச்சாடா? அப்படிலாம் தேய்க்கக்கூடாது, துணி வச்சு துடைக்கணும் சரியா? சரி வா போகலாம். சாப்பிட்டியா?
ஆ தாச்சா.
ரசம் அப்புறம்
திருக்கா.
நல்ல மிளகு மிளகு சளி பிடிச்சதுக்கு போட்டால் நல்லாயிருக்கும்.
யாமா. கச்சி.
நல்லா மிளகு ரசம், கத்திரிக்காய் வதக்கல், அப்பளம், கஞ்சியா?
கச்சி.
காலையில் கஞ்சி. பிள்ளைக்கு நல்லா சளி பிடிச்சிச்சு இந்த கிளைமேட்டு. அதாவது வெயில் அடிக்குது மழை வருது, வெயில் அடிக்குது மழை அடிக்குதுன்னா அது ஒத்துக்க மாட்டேங்குது குழந்தைங்களுக்கு.
யாவ பாரு.
வா.
யா.
என்னடா அது ஃபோன் வச்சுருக்கு, கீழே விழுந்துரும்ல, அதுதான்
அக்குல. பெருசு.
பெரிய ஃபோனில்.
பெருசு.
சரி வா, வேலை போயிட்டு வேறு வேலை பார்க்கலாம்.
பல.
வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். நம்ம செல்லக்குட்டி தான் மடிச்சுக்கிட்டு இருக்கா. என்ன பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வேலைகள் தான் இது. இதெல்லாம் நம்ம கற்றுக் கொடுத்துட்டா ஃப்யூச்சரில் அவள் வந்து எப்பயுமே அவள் யாரையுமே எதிர்பார்க்காம செய்ய பழகிடுவாள். அதனால தான் இந்த வேலையெல்லாம் அவள் நான் கற்றுக் கொடுத்துட்டு வரேன்.
இது துணி மடிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அது செஞ்சால் நல்லது. அதாவது ஒரு துணி கணக்கு எடுத்து மடித்து வைக்கணும், எண்ணம் வரும் அவங்களுக்கு. பர்பஸ்க்காக வாங்கினேன், கடைசியில் பார்த்தா எனக்கு இது துணியெல்லாம் மடித்து வைக்க சூப்பராக இருக்குது. இதில் நல்லா ஃபுல்லாக டிஷர்ட்லாம் வச்சுருக்கேன் நித்யாவது. இது யாருதுமா?
உலக் உலக் உலக்
யாருக்கு? எனக்கு. எனக்கு என்னுடைய ட்ரெஸ்.
உலக்கு தக்கு
ஆமாம், நிறைய பேர் சொல்கிறீங்க 2 வார்த்தை 3 வார்த்தை பேச சொல்லி. அவளுக்கு பிரித்து பிரித்து ஒவ்வொரு லெட்டர்ஸாக சொன்னால் தான் அவளால் பேச முடியுது. இப்போ தான் ஒவ்வொரு சென்டென்ஸாக பேச ஆரம்பிச்சிருக்கா. இது யார் ட்ரெஸ்ஸு?
பெரியப்பா
இது யார்? பிரியா பேண்ட். இப்போ 2 வார்த்தை வருதா?
போட் போத்துல
கோட்டு. துவச்சி போட்டு வச்சுருக்க, மடிச்சு வைக்குதுல. இந்த மாதிரி தான் இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது யார் பேண்ட்டு? பிரியாதா?
முக்கியம்தான் நான் போல
அது உன் பேண்ட்டில். இவ வந்து இவ பேண்ட்டை அவளை தொட விட மாட்டா. அவள் சரி போனால் போதுன்னு விடுவா. இவ சரியான ஆள் நித்யஸ்ரீ தெரியுமா?
கப்பா கப்பா
பயங்கரமான ஆள். ஆமாம், அங்கெல்லாம் வச்சுருக்கா பாருங்க மடிச்சு. தனித்தனியாக வச்சுடணும், என்னது எடுக்கக்கூடாது போகக்கூடாதுன்னு ஒரே வம்புக்கு நிற்பா. இவ தான் சரியான சண்டைக்காரி இவ இல்லை.
பாப்பா
ம் இன்னைக்கு வந்து இந்த வேலைலாம் ஓடிக்கிட்டு இருக்கு.
நாலா ஆ
இந்த ஸ்கூல் போகல ஒரு 2 நாளாக, மழை பெஞ்சதுன்னு ஒரு நாள் ஸ்கூலில் திருநெல்வேலி மாவட்டம் லீவ்.
நாலு
என்னடா டயர்டாக இருக்கா? சரி நம்ம 2 பேரும் செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கலான்னு. மணி வந்து 1 ஆகுது.
நாலா
இன்னும் அவங்க அப்பா கம்பெனி போயிட்டு வரல. மழை வர்ற போலயே இருக்கா. சரி நாங்கள் அதுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோன்னா பெட்டை வெளில போட்டிருக்கா, அது கொண்டு வந்து வச்சுட்டாக்கா ஒரு வேலை முடிஞ்சிடும். இல்லைன்னா கண் அசர நேரம் பார்த்து அது டப டபன்னு மழை வந்துச்சுன்னா முடிஞ்சிடும் சோழி. அதனால தான் சரி அதுக்குள்ளே இந்த துணியெல்லாம் மடித்து வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. பெட்டு கட்டிலும் காலியாக இருக்கா?
அல்லா இல்லா
நான் நீ மடிப்புமாடா? ஆ சரி ஓகே. அப்படி தான் மடிக்கணுமா? சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு செல்லக்குட்டி. நான் அவளும் வீட்டில் இருந்தால் ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
அது
சாமி என்னை விட்டுரு சாமியும்பா. இதில் என்ன ஒரு விசேஷம்னா, எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும். எனக்கு அவ்வளோ வேலை வாங்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா செய்ய சொல்கிறோமே அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அப்படி செய்ய சொல்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோனை பார்ப்பா, இல்லைன்னா டிவி பார்த்துட்டு ஒரு ஓரமாக உட்காந்துக்கிட்டு அப்படியே இருப்பா சோகமாகவே. அதுக்கு அவள் வேலையை கற்றுக்கிட்டாலாவது ஒரு பிரயோஜனமாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தானே அவளுக்கு வந்து இந்த வேலைகள்லாம் கொடுக்குறது. மனசுக்கு ஓரளவுக்கு நமக்கு ஏதோ இன்றைக்கி ஒன்று கற்றுக் கொடுத்தோம் அப்படிங்கிற திருப்தி இருந்தாலும் அவள் அது இஷ்டப்பட்டு செய்கிறாளா கஷ்டப்பட்டு செய்கிறாளான்னு தெரியாது. ஆனால் செய்கிறா, அவ்வளோதான். இன்றைக்கி ஃபுல்லாக நாங்கள் இந்த ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பெட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். என்ன ஓகேவா?
ஆ யா யா
எஸ். உனக்கு வேலை செய்யறது கஷ்டமாக இருக்கா ஜாலியாக இருக்கா?
தாலியா
ஜாலியாக தானே இருக்கு. சரி ஓகே. ஹாஸ்பிட்டல் போனியா? என்ன செஞ்சாங்க டாக்டரு?
இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஒரு குட் நியூஸ்னால், இப்போ டாக்டர்கிட்டலாம் போனால் நம்ம எதுவும் சொல்ல தேவையில்ல, அவளே சொல்ல ஆரம்பிச்சிருவா. நான் தான் டாக்டரு, என்னம்மாச்சு?
ஆயா தும்பலா இருக்கு, சளி இருக்கு,
ம், தும்மலாக இருக்கா, அப்புறம் சளி இருக்குது, அதுக்கப்புறம் என்னம்மா தலை வலிக்குதா?
கண்ணு
சரி, ஊசி போட்டுக்கிறீங்களா? வேணாம்மா. மாத்திரை சாப்பிட்றீங்களா?
குத்த.
ஓகே. இப்படி கேட்டு டாக்டர் கேட்பாரு, அழகாக பதில் சொல்லி அவங்க அப்பா தான் கூட போனார். ஆனால் இவ தான் எல்லாம் என்ன பிரச்சனைங்கிறத அவ சொல்ல ஆரம்பிச்சிட்டா. தனக்கு என்ன பிரச்சனைங்கிறத சொல்ல ஆரம்பிச்சிட்டாலே நமக்கு ஓரளவு சந்தோஷம். ஏன்னா வச்சுக்கிட்டே மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு சொல்ல தெரியாமல் முடிக்கிறத விட இப்போ அவளுக்கு என்ன தேவை என்ன தேவை இல்லைங்கிறத அழகாக சொல்ல ஆரம்பிச்சிட்டா. இப்போ டாக்டர்கிட்ட போயும் அவர் தான் சொன்னார், ஒரு 18-20 வயசு வரைக்கும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு சேஃபாக பார்த்துக்குங்க, அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்லா வருவான்னு சொன்னார்.
பெரிய
அந்த நம்பிக்கையில் தான், யாராவது ஒருத்தவங்க கொடுக்குற நம்பிக்கை தான் நம்மளை வாழ்க்கையில் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போக சொல்லும். அவர் கொடுத்த மோட்டிவேஷன் தான். ஏன்னா ஒரு 3 மாதத்து குழந்தையில நான் அவர்கிட்ட தான் தூக்கிட்டு போனேன். அவர் பார்த்துட்டு கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நிச்சயம் முயற்சி பண்ணுங்கள், முடியும், ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்னு சொன்னார். அதுலேருந்து எங்களால் முடிஞ்ச பெஸ்ட்டை தான் கொடுத்துட்டு வரோம். இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கு. அவருக்கு ரொம்ப ஆச்சரியம் டாக்டருக்கு, பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இல்லை ஊசி போட்டாங்களா?
ஈச்சி.
சரி சரி, நாங்கள் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு பெட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் பார்க்கலாம். ஓகே.
ஆ
சரி, பார்த்தீங்கன்னா பெட் கவர்லாம் போட்டாச்சு. சூப்பராக நல்லா காஞ்சிடுச்சு பெட்டெல்லாம், கவர்லாம் போட்டாச்சு. இன்னும் தலகாணி உரம் காஞ்சிக்கிட்டு இருக்கு, அதை எடுத்து போட்டால் வேலை முடிஞ்சுது. நம்ம நித்திஸ்ரீ நல்லா சூப்பராக பண்ணியிருக்காளா? எல்லாம் சூப்பராக போட்டாச்சா? நம்ம செல்லக்குட்டி அழகாக போட்டா எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
ஆ
பாய், thank you for வாட்சிங்.
பாய் பாச்சி.
அந்த ஜன்னலுக்கு ஒரு டவலை போட்டாச்சு. அப்படிதான் இல்லை, குளிராது, காற்று போகாது, வெளியிலேருந்து உள்ளே வராது, ஏசி ஓடுது.
ஆமா
அப்படி ஜாலியாக கொஞ்ச நேரம் நாங்கள் தூங்க போகிறோம். இல்லை டயர்டாக இருக்குல்ல?
ஆமா.
சரி, ஓகே, பாய் சொல்லு.
பாய் பாய் பாச்சி.
Thank you for வாட்சிங்.
பாச்சி.
உங்களுக்கு நான் செய்கிற வேலை பிடிச்சிருக்கா?
உனக்கு நாலு நாளை இருக்கு, முருகனுக்கு எனக்கு ஒரு வணக்க.
எனக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அவ்வளோதான். நம்ம செல்லக்குட்டி செஞ்ச வேலை உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சூப்பராக அவளை ப்ளஸ் பண்ணி விடுங்க. அப்படி வாழ்த்துக்களை அடித்து தெரிச்சு கொடுங்க கமெண்டில். செல்லக்குட்டியோட ஒவ்வொரு ஸ்டெப்பும் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு போகும் இல்லை?
ஆமா.
பாய்.
பாய்.